இந்த ஒரு என்ன செஞ்சிருந்தா என் கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் கூட வந்திருக்காது பிரச்சனைக்கு தீர்வு காண எங்க திருமா வருவாரு இந்த பிரச்சனை நாடாளுமன்றம் வரைக்கும் ஒலிக்கும் ஆவேசத்தின் உச்சத்தில் பேசி கொட்டிய கவினின் தந்தை வட்டியாட்டு போட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த கவின் அப்படின்றவருக்கு வெறும் இருபத்தி ஐந்து வயது ஆகுது இவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்தில் பார்த்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது காதல் விவகாரத்தில் ஐடி இளைஞர் கவின் அப்படின்றவரு நெல்லையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டையே இருக்குது தன்னுடைய சகோதரிய இந்த இளைஞர் காதலிப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாத பெண்ணோட தம்பி அவரை திட்டமிட்டு அழைத்து சென்று சரமாரியா வெட்டிக்கொண்டார் எந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய நிலையில காவலராக இருக்கக்கூடிய பெண்ணின் தந்தை மற்றும் தாயை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு கவினோட உறவினர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க அது மட்டும் இல்லாம அவரோட உடலையும் வாங்க மறுத்திருக்காங்க அப்படி இருக்கக்கூடிய வேலையில இப்போ கவினோட தந்தை எனது மகனை வெட்டி போல அவங்களோட மகளையும் செஞ்சிருக்கலாம் இல்லையா அப்படி செஞ்சிருந்தா நான் என்னோட இருந்து ஒரு சத்து கண்ணு தண்ணி கூட வந்திருக்காது அப்படின்னு ஆவேசத்துல பேசிருக்காரு அது மட்டும் இல்லாம திருமாவளவன் நாளைக்கு மறுநாள் வராரு எங்களோட பிரச்சனை பாராளுமன்றம் வரைக்கும் ஒழிக்கும் அப்படின்னு அவரோட தந்தை ஆவேசமா பேசிருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ இப்போ இணையத்துல வெளியாகி பகிர கிளப்பிட்டு வருது